Om Sairam. என் அன்பு குழந்தையே, தன்னுடைய கடமையை யார் ஒழுங்காக செய்கிறார்களோ அவர்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும். பிரச்சனைங்கிறது எல்லோர் வாழ்க்கையிலும் வருவது தான். உன் வாழ்க்கையிலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பார்த்து பயப்படக்கூடாது. சாயி உனக்கு எப்போதும் துணை இருப்பேன். சாயி எப்போதும் துணை இருப்பார் என்று நம்பு. அதனால் நீ சோர்வடையக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது. ஏன்னா பிரச்சனை வரும்போது அதற்கான தீர்வும் சேர்ந்தே தான் வரும். உனக்கு மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது. அந்த உதவியால் பெரிய நன்மை ஒன்று கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, எல்லா திறமையும் உன்கிட்ட இருக்கிறதுன்றது எனக்கு தெரியும். அதுவே உனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லாமல் போச்சுன்னா எந்த உஸ்தாது வந்தாலும் உனக்கு உதவி செய்யவே முடியாது. உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உன்மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ போகக்கூடிய பாதை உனக்கே தெரியும். உன்னாலேயும் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும் என்று சொல்வது புரிகிறது தானே தங்கமே? எல்லோரும் என்னை எப்போதும் மதிக்கணும், புகழ்ந்து பேசணும், என்கிட்ட எப்போவும் அன்பா பேசணும். இது சாத்தியம் இல்லையா சாயி என்று கேட்கிறாய். ஏன் சாத்தியமில்லை? அது சுலபமாக முடியக்கூடியது தான். ஆனால் இதுக்கு எனக்கு ஒரு கண்ணாடி கொண்டு வந்து தரணுமே. நீ கேட்கலாம், கண்ணாடியா என்று. அதை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு. சில சமயம் கண்ணாடியில் மந்திர மாயாஜாலங்கள் இருக்குது. அதில் கற்பனை கூட பண்ண முடியாத பல விஷயங்களை அந்த கண்ணாடியில் செய்ய முடியும். யோசிச்சுப்பார். கண்ணாடி முன் நின்று உனக்கு நீயே பேசிப்பார், பதில் புரியும். எதிர்மறையான பதில் வராது. உன்னால் முடியும் என்றுதான் உனக்கு நம்பிக்கை காட்டும். நம்பிக்கையோடு இரு. யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உனக்கு கிடைக்கும்படி செய்ய போகிறேன். மிகப்பெரிய உதவி கிடைக்கும். அந்த உதவியால் நன்மை கிடைக்கும். அதன் மூலம் நீ பட்ட துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். தெரிஞ்சுக்கோ. உன் மனம் போல் வாழ உனக்கான எல்லா வழிகளையும் உன் சாயி காட்டி விடுவேன்.
எதற்கும் நீ ஆசைப்படலாம், தப்பில்லை. என்ன தர வேண்டுமோ அதை உனக்கு நான் கொடுத்து நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன். நீயும் அதை பெற்று சிறப்போடு வாழ்வாய், வாழப்போகிறாய். நீ என்னிடம் கேட்டதை விட இரட்டிப்பான நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் தங்கமே, உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி மட்டும் செய். என்றும் நல்லதையே நினைத்து கொண்டிருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு. எப்போதுமே விடியலில் ஏதாவது நல்லது நடக்குமான்ற எதிர்பார்ப்போடு தான், ஏக்கத்தோடு தான் எழுந்திருக்கிறாய் தினமும். உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்று வியாழன் வாக்கு எப்போதும் பொய்க்காது. உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டு சொல்றேன், உனக்கானது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். மிகப்பெரிய நன்மையாக வந்து சேரும். என் உதவி அல்லவா உனக்கு கிடைக்கிற போகிறது. உன் மனம் பார் எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று. விட்டு கொடுத்து போகும் மனப்பக்குவத்தில் தான் நீ இருக்கிறாய். யாரும் புரிந்து கொண்டால் என்ன, புரிந்து கொள்ளாவிட்டால் என்ன, விட்டு கொடுத்து போகத் தெரியுது உனக்கு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், யாரிடமும் கையேந்தாமல் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டு போகிறாய். கோபப்படுவதில்லை. அது இந்த சாய்க்கு எவ்வளவு பெருமிதமாக இருக்கிறது தெரியுமா? கோபத்தை எவ்வளவோ குறைத்து விட்டாய். அதீத கோபப்பட்ட என் பிள்ளை எப்போது பக்குவப்பட்டு நிற்கிறாய். என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு அனைத்தையும் நிச்சயமாக செய்து தருவேன். நான் என்னென்ன அறிவுரையை சொல்கிறேனோ அதெல்லாம் கேட்கும் என் பிள்ளையான உனக்கு நிச்சயம் என்னுடைய மிகப்பெரிய உதவியால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கப் போகுது. மகிழ்ச்சி காலம்தானே இனி உனக்கு. ஏன்னா உனக்கானது தான் நடக்கப் போகிறது. உனக்கு தேவையானதைத்தான் நான் தரப்போகிறேன். இனி உன் வலிகள் எல்லாம் குறையத் தொடங்கிவிடும். ஒரு கஷ்டம் முடிவதற்குள் அடுத்த கஷ்டம் ஆரம்பமானது. இது அடியோடு ஒழியப் போகிறது. உனக்கானது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் கையில் வரும் என்று நான் சொன்னேன் அல்லவா? நம்பிக்கையோடு இருந்தாய். இதோ இன்று என்னிடத்திலிருந்து மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகிறது. அதற்கு பலனாக நிறைய பலன் கிடைக்கப் போகிறது, நன்மை கிடைக்கப் போகிறது. போராட்டங்களை எதிர்கொள், வெற்றி நிச்சயம் என்று சொன்னேன். பொறுமையாக இருந்து எதிர்கொண்டாய். இதோ நடக்க இருப்பது இன்றைய நாளில் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நிகழ்வைத்தான் செய்கிறாய்.
என்னை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் இனி வரவிட மாட்டேன். நீ இனி நீ புலம்பும் காலம் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கப் போகிறது. அன்பிற்காக ஏங்கி நின்றாய். என் சாயி இருக்கிறார் எனக்காக என்று நீ புரிந்து கொண்டாய். நிறைய சோதனைகளை அனுபவித்தாய். அது எல்லாம் ஒட்டுமொத்தமாக சாதனைகளாக மாறப்போகிறது. நீ நினைத்தது எல்லாமே இனி நல்லதாக நடக்கப் போகிறது. இனி நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இருப்பாய். இனி வரும் காலத்தில் உனக்கு அதிர்ஷ்டமும் அற்புதம் மட்டும்தான் நடக்கும். பொறுத்திருந்து பார். நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இப்போது இல்லைதானே? நிறைய வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனி எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். பயப்படாதே. உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை வந்து சேரும். வாழ்க்கையே போராட்டம் என்று துயரப்பட்டாய். இனி நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி நல்ல திருப்பத்தை தான் நான் தரப்போகிறேன். துவண்டு போகும் சமயத்தில் என் தா என் சாயி துணை இருந்தார் என்று பெருமிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக என் பிள்ளைக்காக இன்று ஏதோ ஒரு உருவில் வந்து உன்னோடு நான் துணை வந்து உனக்கான உதவியை செய்து கொடுத்து அதற்கான பலன்கள் நிறைய கிடைக்கச் செய்யப் போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.